அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது கடக ராசிக்காரங்க நல்வாழ்வுக்கான சில எளிய பரிகாரங்கள். இந்த பரிகாரங்களுக்கு நீங்க எந்த ஒரு வித தீட்சையும் உங்களுக்கு தேவைப்படாது. நீங்க நேரடியா பரிகாரம் செய்ய ஆரம்பிக்கலாம். செம்புல நட்டு போல்ட் போடப்பட்ட கட்டில உறங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளி டம்ளர்ல பால் அருந்துறது கடகராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தரும். கடகராசிக்காரங்க மருத்துவர் அல்லது ஹீலரா இருந்தாங்கன்னா கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு கொஞ்சமாவது குறைந்த செலவுல அல்லது இலவசமா சேவை செஞ்சுட்டு வந்தா அவங்களுக்கு நன்மை சேர ஆரம்பிக்கும். கடகராசிக்காரங்க எப்போதுமே வெறும் காலோட தான் கோயிலுக்கு போகணும். ஆன்மீக பண்டிகை மற்றும் நிகழ்ச்சிகள் முடிந்த தொண்டாற்ற வேண்டும். பௌர்ணமி அன்னைக்கு தாயிடமிருந்து ஒரு வெள்ளி நாணயம் மற்றும் கொஞ்சம் பச்சரிசி ஒரு வெள்ளி துணியில முடிஞ்சு வாங்கி அதை எப்போதுமே பீரோ அல்லது பணப்பெட்டியில வைத்திருந்தா அவங்களுக்கு வறுமை ஏற்படாது. ஒரு சிறு வெள்ளி துண்டு வாங்கி அதை வீட்டின் முன்வாசல்ல வச்சு எரித்து விடவும் இது வறுமை கடன் ஏற்படாது தடுக்கும். மிக்க நன்றி.